ஒரு காலத்துல இந்த உலகம் சந்தோஷம் தேடி ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனா யாருக்கும் நிம்மதி கிடைக்கல. அதே உலகத்தில் கபிலவஸ்து என்ற அரசியல் மன்னன் சுத்தோதனனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் பெயர் சித்தார்த்தன். ஜோதிடர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தை உலகத்தை ஆளும் மன்னனாகவோ அல்லது உலகத்தை விழிக்க வைக்கும் ஞானியாகவோ மாறுவான். அதை கேட்ட மன்னன் பயந்தான். என் மகன் ஞானியாக மாறக்கூடாத, அவன் ராஜாவாகவே இருக்கணும். துன்பம் தெரியாத வாழ்க்கை. சித்தார்த்தன் அரண்மனையிலேயே வளர்ந்தான். அழுகை இல்லை, பசி இல்லை, நோய் இல்லை, மரணம் இல்லை. அவனுக்கு உலகம் ரொம்ப அழகா தெரிந்தது. ஆனா உண்மை எப்போதும் மறைக்க முடியாதது. 4 காட்சிகள் வாழ்க்கையை மாற்றிய நாள். ஒரு நாள் சித்தார்த்தன் அரண்மனையை விட்டு வெளியே சென்றான். அவன் பார்த்தது, ஒரு முதியவர் நடக்க முடியாமல் உடல் குலுங்கி, எல்லாருக்கும் இப்படித்தான் ஆகுமா? ஒரு நோயாளி வலியில் துடித்து, செல்வம் இருந்தாலும் நோய் வருமா? ஒரு பிணம் அசைவில்லாமல், மரணம் எல்லாருக்கும் உறுதியா? ஒரு சந்நியாசி எதுவுமில்லாத வாழ்க்கை. ஆனா முகத்தில் அமைதி. அந்த அமைதியே சித்தார்த்தனை உலுக்கியது. ஒரே கேள்வி அந்த இரவு அவன் மனசுக்குள்ள ஒரு கேள்வி மட்டும், இந்த உலகம் முழுக்க துன்பம் இருக்கே, இதுக்கு முடிவு இல்லையா? அந்த கேள்விதான் அவனை ராஜாவாக விடல. அரண்மனை விட்டு வெளியேறிய மனிதன் ஒரு இரவில் மனைவி, குழந்தை, ராஜ்யம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரே துணியோடு வெளியேறினான். அந்த நாள் ஒரு ராஜா மறைந்தான். ஒரு தேடல் பிறந்தது. கடுமையான தவம், ஆனால் உண்மை இல்லை. ஆண்டுகள் சென்றன. சாப்பாடு இல்லை, உடம்பு எலும்பு மாதிரி, உயிரே போகும் நிலை. ஆனா மன அமைதி கிடைக்கல. அப்போதான் அவன் உணர்ந்தான், அதிக சுகமும் தவறு, அதிக துன்பமும் தவறு. நடுவே ஒரு வழி இருக்கணும். போதிக மரம் பிறந்த புத்தர் ஒரு நாள் போதிக மரத்தின் கீழ் அமர்ந்தான். உண்மை கிடைக்கும் வரை இந்த இடத்தை விட்டு எழமாட்டேன். பயம் வந்தது, ஆசை வந்தது, சந்தேகம் வந்தது. ஆனா அவன் எழவில்லை. காலை சூரியன் உதித்த போது சித்தார்த்தன் புத்தரானான். புத்தர் ஷிஷ் விழித்தவன். புத்தர் கண்ட உண்மை. புத்தர் சொன்னார், மனிதனின் துன்பத்துக்கு காரணம் ஆசை. ஆசையை கட்டுப்படுத்தினா துன்பம் தானாக விலகும். அவர் உலகத்துக்கு கற்றுத்தந்தது சரியான சிந்தனை, சரியான செயல், சரியான வாழ்க்கை. நமக்கான பாடம், இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஏதோ ஒன்றை தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். பணம், புகழ், அங்கீகாரம். ஆனா புத்தர் சொல்றாரு, நீ தேடும் அமைதி வெளியில இல்ல, உன் மனசுக்குள்ளதான் இருக்கு. நீ உலகத்தை மாற்ற முடியாம இருக்கலாம், ஆனா உன் மனசை மாற்ற முடியும். மனம் மாறினா வாழ்க்கையே மாறும். புத்தர் உலகத்தை மாற்ற முடியலன்னாலும் உன் மனதை மாற்ற முடியும். நன்றி, மீண்டும் சந்திப்போம் ஒரு அர்த்தமுள்ள கதையோடு.